இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தலைப்பை பார்த்த உடனே அது என்ன திருச்சபையினுடைய வீழ்ச்சியும் எழுச்சியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு தோன்றியிருக்கலாம். இன்றைக்கு நான் திருச்சபை என்று இங்கு குறிப்பிடுவது புனித பேதுருவை தான் குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் திருச்சபையினுடைய முதல் தலைவர் அவர். அந்த முதல் தலைவர் எப்படி வீழ்ந்து எழுந்தாரோ அதுபோல் இன்றைக்கு திருச்சபையும் பல நேரங்களில் வீழ்ந்து எழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. ஸோ நாம தான் அந்த திருச்சபை. நாம் எப்படி வீழ்கிறோம், நாம் எப்படி எழ வேண்டும் என்பதை இன்றைக்கு புனித பேதுரு நமக்கு சுட்டி காட்டுவதாக நான் பார்க்கிறேன். ஸோ இன்றைக்கு பேதுரு தான் ரொம்ப ஃபோக்கஸான பாயிண்ட். இன்றைக்கு நற்செய்தியில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நான் ஒவ்வொன்றாக போகிறேன். இன்றைக்கு நற்செய்தியில் பாருங்கள், பேதுரு தன்னுடைய சீடர்களோடு இயேசுனுடைய இறப்பிற்கு உயிர்ப்பிற்கு பிறகு மீன் பிடிக்க மறுபடியும் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கிறார். எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறார். ரைட், அதெல்லாம் விட்டுருங்க. போன உடனே அவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது ஒன்றும் கிடைக்கல. அப்போ ஆண்டவர் இயேசு அங்கே வந்து சொல்கிறார், எதுக்கும் கிடைக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. அவங்க கிடைக்கலன்னு சொன்ன உடனே இப்போ இந்த பக்கத்தில் வலைகளை போடுங்கன்னு சொன்னோன்னா அவங்க வலைகளை போடுறாங்க, நிறைய மீன் கிடைக்கிறது. உடனே யோவான் பேதுருட்ட சொல்கிறாரு, அங்கே நிற்கிறது இயேசு தான் அப்படின்னு சொன்ன உடனே விவிலியம் சொல்கிறது, பேதுரு என்ன பண்ணார்னா தன்னுடைய ஆடை கலைந்திருப்பதை கண்டு அவர் ஆடையை உடுத்தி கொண்டு கடலில் குதித்தார். ஆடை கலைந்திருப்பதை கண்டு, ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. இதே வார்த்தையை நீங்க தொடக்க நூல்ல முதல்லையும் பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பிறகு கடவுள் அவர்களை கூப்பிடுவார். கூப்பிட்ட உடனே அதில் சொல்லப்படுகிறது, தாங்கள் ஆடை அணியாமல் இருப்பதை அவர்கள் உணர்ந்து தங்களை மறைத்து கொண்டார்கள். இங்கு பேதுருடைய லைஃப்லையும் சரி, ஆதாம் ஏவாளுடைய லைஃப்லையும் சரி, இங்கு ஆடை என்பது எதை குறிக்கிறது என்றால், நாம் ஏதோ பாவம் செஞ்சிட்டோம், ஸோ நான் நிர்வாணமாக இருக்கிறேன். அது வரைக்கும் பாவம் செய்யாத வரைக்கும் அந்த நிர்வாணத்தை குறித்து கவலை இல்லை. ஆனால் எப்போ பாவம் செஞ்சிட்டோமோ அப்பொழுது நான் நிர்வாணமாக இருக்கிறேன் என்கிற உணர்வு வந்த உடனே இன்னைக்கு பேதுருவுக்கும் அந்த குற்ற உணர்வு தான், நான் பாவம் செஞ்சிட்டேன். எனவே தான் அவர் உணர்றார், நான் நிர்வாணமாக இருக்கிறேன். எனவே இயேசுவை பார்த்த உடனே நான் நிர்வாணமாக இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு வந்துட்டு, எனவே அவர் ஆடையை போட்டுக்கொண்டு கடலில் குதித்தார். அப்படி என்ன அவர் பாவம் செய்தார்? ஸோ கொஞ்சம் அப்படியே முன்னாடி நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இரண்டு விஷயங்களை உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். முதல் விஷயம், இயேசு தன்னுடைய மகிமையை குறித்து சொன்ன உடனே நான் யாருன்னு மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பேதுரு சொல்வார், நீங்கள் தான் மெஸ்ஸியா அப்படின்னு சொல்வார். உடனே அடுத்தது தன்னுடைய பாடுகளை குறித்து பேசுகிற உடனே இயேசுவை தனியாக கூப்பிட்டுட்டு போய் சொல்வார், இல்லை இல்லை நீ இப்படி கஷ்டப்படாதீங்க, இது ஒரு வகையான மனநிலை. ஒன்று இயேசு பேதுருவை பார்த்து போ அப்பாலே சாத்தானே அப்படிங்கிற ஒரு கடினமான சொல்லாடலையும் பயன்படுத்துவார். என்னன்னா, நம்முடைய திருச்சபை இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு திருச்சபையாக இருக்கிறது என்றால் மகிமையை மட்டும் தேடக்கூடிய ஒரு திருச்சபையாக இருக்கிறது. பேதுருக்கும் அந்த மகிமையான வாழ்க்கை மட்டும்தான், அதிசயம், அற்புதம், அது மட்டும்தான் பிடிச்சிருந்துச்சு. அதை தான் அதை மட்டும்தான் இயேசுட்டிருந்து பேதுரு எதிர்பார்த்தார். ஆனால் அதன் பிறகு கஷ்டப்படணும், நான் வேதனைப்படணும்னு சொன்னோன்னு வேண்டாங்கிறார் பாருங்களேன். இன்றைக்கு திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை இருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் இந்த மனநிலை இருக்கிறது. துன்பமே லைஃப்ல வேண்டாம், கஷ்டங்களே வேண்டாம். அப்போ எனக்கு கஷ்டமே வேண்டாம்னு நம்ம ஒதுக்குற பொழுது இயேசு அன்றைக்கு பேதுருவை பார்த்து சொன்ன அதே வார்த்தையை நம்மளை பார்த்து சொல்லலாம். ஏன்னா அப்பாலே போய் சாத்தானே, ஏன்னா நீ எனக்கு எதிராக இருக்கிறாய். இந்த வார்த்தையை கவனிங்கன்னா, நீ எனக்கு எதிராக இருக்கிறாய். அன்பு மக்களே, துன்பம் நிறைந்த வாழ்க்கை என்பது சீடத்துவ வாழ்க்கை. துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கை தான் ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கை. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதா? அது முதல் பிரச்சனையா நான் புனித பேதுருட்ட நான் பார்க்கிறேன். திருச்சபை இன்றைக்கு இப்படி விழுந்து கிடக்கிறது இல்லை, துன்பங்கள் வருகிற பொழுதும் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது பாருங்க, இயேசு தன்னுடைய பாடுகளை குறித்து பேசும் பொழுது பேதுரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வார்த்தையை சொல்வார். ஏன்னா, செத் நான் உன் கூட வருவோம் ஆண்டவரே, நாங்கள் உன் கூடவே நிற்போம். உடனே இயேசு பேதுருவை பார்த்து சொல்வார், நீ என் கூட நிற்பேன்னு சொல்றியா? நீ என்னை மூன்று முறை நீ மறுதளிப்ப அப்படிங்கிறார். இல்லை ஆண்டவரே, நான் மறுதளிக்கவே மாட்டேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்வார் பேதுரு. ஆனால் அவர் மூன்று முறை மறுதளிக்கிறார். எதுக்காக அந்த மறுதளிப்பு? நான் யோசித்து பார்க்கிறேன். என்னுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பேதுரு அங்கு மறுதளிக்கிறார். நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேதுரு இயேசுவை மறுதளிக்கிறார். அன்பு மக்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் திருச்சபையாகிய அன்றைக்கு திருச்சபை தலைமை பொறுப்பில் இருந்த அந்த பேதுரு தன்னுடைய ஆசைக்காக, தன்னுடைய வாழ்வை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய சந்தோஷத்துக்காக இயேசுவை மறுதளித்தது போல இன்றைக்கு நாமும் இயேசுவை மறுதளிக்கிறோம். எதுக்காக? என்னுடைய சந்தோஷத்துக்காக, என்னுடைய ஆசைக்காக, என்னுடைய விருப்பத்துக்காக, இந்த உலகத்துல நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நாமும் இயேசுவை மறுதளித்து கொண்டே இருக்கிறோம், வீழ்ந்து கிடக்கிறோம். அன்றைக்கு எப்படி பேதுரு விழுந்து கிடந்தாரோ அதுபோல இன்றைக்கு திருச்சபையாகிய நாமும் நம்முடைய சுய ஆசைக்காக, சுய விருப்பத்துக்காக, இந்த உலகத்துல சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக இயேசுவை மறுதளித்து இன்றைக்கு விழுந்து கிடக்கிறோம். எனவேதான் பேதுரு அதை ஃபீல் பண்றாரு. இயேசுவை பார்த்த உடனே ஒரு ஃபீலிங் வருது, ஐயையோ நம்ம விழுந்துட்டோமே, நம்ம பாவம் செஞ்சிட்டோமே, நான் நிர்வாணமா இருக்கிறேனே, ஒரு அச்சத்துல ஆடையை எடுத்து இனியாவது நான் இப்படி வாழக்கூடாது, இயேசு என்னை பார்த்துட்டாரு, நான் இனி நல்லா வாழணும்னு ஆடை எடுத்து அணிந்து கொண்டு அவர் கடலில் குதித்தார். இன்றைக்கு நீங்க அந்த மனநிலையில இருக்கிறீங்களா? எத்தனை முறை இயேசுவை நாம பார்த்துட்டோம்?
எத்தனை முறை பார்த்துட்டீங்க? நானும் பார்த்துட்டேன், நீங்களும் பார்த்துட்டோம். ஆனா நாம ஆடையின்றி இருப்பதை உணர்றோமா? நான் பாவம் செஞ்சிட்டேங்கிற உணர்வு வருதா உங்களுக்கும் எனக்கும்? வரவே மாட்டேங்குதே. திரும்ப திரும்ப செஞ்சு பேதுரு தப்பு பண்ணாரு, அந்த திருச்சபை தப்பு பண்ணுச்சு. ஆனால் அவர் அதை உணர்ந்தார். தான் ஆடையின்றி இருப்பதை உணர்ந்து, தான் பாவம் செய்ததை உணர்ந்து, இனி பாவம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த ஆடையை போட்டுட்டு குதிச்சு இயேசுட்ட வரார். உடனே இயேசு அவரை பார்த்து மூன்று முறை கேட்கிறார், நீ என்ன அன்பு செய்றியா, நீ என்ன அன்பு செய்றியா? அதுக்கு பின்னாடி பெரிய விஷயம் இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அன்பு செய்கிற ஆண்டவரே, அன்பு செய்கிற, மனம் நொந்து அழுது சொல்றார், நான் அன்பு செய்கிற ஆண்டவரே உங்களை, நான் உங்களை அன்பு செய்கிற ஆண்டவரே. அவர் தான் நிர்வாணமாய் இருப்பதை, தான் பாவம் செய்வதை இயேசுவை பார்த்தவுடன் உணர்ந்தார். விழுந்து கிடந்த அவர் எழுந்தார். புதிய வாழ்க்கையை அவர் ஆரம்பிக்கிறார். இன்றைக்கு நாமும் வந்து சிந்திச்சு பார்ப்போமே, நாம நிர்வாணமா பாவத்தோடு இருக்கிறத உணர்றோமா? இயேசு ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறீங்க, இயேசு உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறாங்க, அந்த ஃபீல் வருதா உங்களுக்கு? யோசிங்க அன்பு மக்களே. கடைசி அப்படியே இயேசு ஒரு வார்த்தை, ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொல்வார். ஏன்னா, நீ இளைஞனா இருந்த பொழுது, பேதுருவை பார்த்து, நீ இளைஞனா இருந்த பொழுது நீ உன் இஷ்டப்படி நடந்த, இனி அப்படி கிடையாது. நீ வயது முதிர்ந்த பிறகு வேறு ஒருவர் உனக்கு உடை உடுத்துவார், உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு அழைத்து செல்வார். இதை அவருடைய இறப்பை குறித்து சொல்லப்பட்டதாக விவிலியம் சொல்கிறது. நான் வித்தியாசமாக யோசிக்கிறேன். இளைஞனா இருந்த பொழுது என்றால் ஆன்மீக முதிர்ச்சி அடையாத அந்த பருவத்தில் நான் என் இஷ்டத்துக்கு தெரிவேன். இன்னைக்கு நீங்க அதான் செக் பண்ணி பார்க்கணும். ஆன்மீக முதிர்ச்சி அடையாத அந்த தருணத்துல நான் ஏன் விருப்பத்துக்கு உடை உடுத்துவேன்? உடை என்பது கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் என் இஷ்டத்துக்கு உடை உடுத்துவேன், நான் விரும்புகிற மாதிரி உடை உடுத்துவேன், எனக்கு விரும்புகிற வாழ்க்கையை நான் வாழ்வேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், முதிர்ச்சி அடைந்த பொழுது, வயது வந்த பிறகு அப்படின்னா ஆன்மீக முதிர்ச்சி அடைந்த பிறகு வேறு ஒருத்தர் உனக்கு உடை உடுத்துவார். யார் அந்த வேறு ஒருத்தர்? பரிசுத்த ஆவியானவர், ஆண்டவருடைய வார்த்தை. அது வந்து உனக்கு உடை உடுத்தும். ஆனால் அவர் உங்களை அவ் அவர் அழைத்து செல்லக்கூடிய அந்த பாதை உனக்கு விருப்பமான பாதையா இருக்காது. பாருங்களேன், ஆவியானவர் வந்து எனக்குள்ள வந்துட்டாருன்னா நான் ஆண்டவருடைய வார்த்தையால பாதிக்கப்பட்டு விட்டேன் என்றால் அது வழி நடத்துகிற பாதை எனக்கு விருப்பமான பாதை இல்லை, அது இருக்காது நிச்சயமா. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, அதுதான் கிறிஸ்துவ பாதை. ஆனால் அது நமக்கு பிடிக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்றார், அப்படி வாழுகிற பொழுதுதான் நீ ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவன். அன்பு மக்களே, இங்க ரெண்டு கேள்வி. பேதுரு விழுந்தார். திருச்சபை என்கிற அந்த பேதுரு விழுந்தார். எதுக்காக விழுந்தார்? பாவத்தில் விழுந்தார். எதுக்காக? தன்னுடைய சுய ஆசைகளுக்காக, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, இந்த உலகத்தின் போதையில இந்த உலகத்தினுடைய மகிழ்ச்சியில வாழ வேண்டும் என்பதற்காக அவர் விழுந்தார். ஆனால் இயேசுவை பார்த்தவுடன் எழுந்து நின்றார்.
இன்றைக்கு நீங்களும் நானும் விழுந்து கிடக்கிறோம். இந்த உலக ஆசைக்குள்ள, இந்த உலக இன்பத்துக்குள்ள, இந்த உலகத்துல வாழணுங்கிறதுக்காக விழுந்து கிடக்கிறோம், ஆடையின்றி நிற்கிறோம். ஆனால் இயேசுவை பலமுறை பார்த்துட்டோம். ஆடை உடுத்த தயாரா இருக்கிறீங்களா? ஒன்று. ரெண்டாவது, நீங்க இன்னமும் இளைஞனாக தான் இருக்கிறீங்களா? இல்லைன்னா முதிர்ச்சி அடைஞ்சிட்டீங்களா? ஆன்மீக முதிர்ச்சி நீங்க அடைஞ்சிட்டீங்களா? ஆன்மீக முதிர்ச்சி அடைஞ்சீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரோட வழிநாடு வழிநாட் வழி நடத்துதல் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கும். அந்த வழி நடத்துதல் உங்களுக்கு விருப்பமானதா இருக்காது, இந்த உலகத்துக்கு விருப்பமானதா இருக்காது. அந்த வழியில நீங்க நடக்க இன்னைக்கு தயாரா இருக்கிறீங்களா? பேதுரு நடந்தார், அவருக்கு விருப்பம் இல்லாத பாதையில். ஆனால் அதுதான் இயேசுவினுடைய பாதை. அந்த பேதுருவால் திருச்சபை எழுந்து நின்றது. நீங்க இன்னைக்கு எழுந்து நடக்க தயாரா இருக்கிறீங்களா? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.